எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Swaraj 744 FEங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, டிராக்டர் டீட்டெயில்ஸ் என்னென்னு முழுசாக பார்க்கலாம். இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸை பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம tractor sales video, JCB sales video எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj 744 FE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. 12வது மாதங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 48 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் இப்போ தாங்க எடுத்து போட்டிருக்காங்க. 14 சைஸ் டயருங்க. 100% இருக்குது. நியூ டயருங்க, ஒரிஜினல் டயரு. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% டயர் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்புங்க, ஹெவியான டாப்பு, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ஃப்ரண்டில் பம்பரு, ஹூக்கு பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டு. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் மினி டிராக்டர் எதுனாலும் கொடுத்து நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணலாங்க. சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. அந்த 2018 12ஆம் மாதம் டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 4,80,000 சொல்கிறாருங்க. நியூ டயர் எடுத்து போட்டிருக்காங்க. லொக்கேஷன் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் முதல்ல வீடியோ லாஸ்ட்லேயும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.